Hi friends, welcome back to another video. இன்னைக்கு நம்ம புதுசா Minecraftல solo survival தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த சீரிஸ்ல பாத்தீங்கன்னா டே 1ல ஸ்டார்ட் பண்ணி டே 100ல எண்டர் டிராகனை போட்டு தள்ளணும். அதுதான் நம்ம பிளான். இன்னைக்கான எபிசோட்ல என்ன இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீடு தேட போறோம். ஒரு நல்ல வில்லேஜ் கண்டுபிடிச்சு நம்ம வீடு கட்டி அங்க குடியிருக்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பாத்தீங்கன்னா சீடு ஒழுங்கா கிடைக்கல. அதனால நேரா போய் அந்த லாவால விழுந்துட போறோம். தமிழ்ரா. ஐயோ, ஆஹா, கொண்டிருக்கிறேன். நம்ம ஸ்பான் ஐலாண்டுக்கு போயிட்டு அடுத்த வேர்ல்டு கிரியேட் பண்ண போறோம். வில்லேஜ் கிடைக்காதாட்டிருக்கு, நைட் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ஒரு வழியா நைட் ஆயிரும். நாங்க நைட்டு சந்திப்போம். ஏன்னா அப்பதான் ரீஸ்பானுக்கு போயிட்டு நைட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இங்க வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து தேட போகணும். ஏன்னா வேற பக்கம் ரொம்ப தூரம் வந்தனால கிடைக்கல. உள்ள இருக்கும்னு நினைக்கிறேன், ஜங்கிளுக்குள்ள இருக்கும். மைன்கிராஃப்ட் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் ஒரு காலத்துல ரொம்ப நாளா வருஷ கணக்குல விளையாண்டுட்டு இருக்கிறேன் மைன்கிராஃப்ட். நல்லா இருக்குங்க. இதுல வீடு கட்டுறது, ஜாம்பி அடிக்கிறது, மைனிங் போறது, நெதர் போறது நல்லா இருக்கும். எண்டர் டிராகன் இல்லாமயே இந்த கேம் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும். அயன் ஃபார்ம் கட்டுறது ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும் வைங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் துரத்திட்டு வரானுங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிரீப்பர்ல இருந்து எல்லாம் வரானுங்க. ஐயா ஐயோ, ஜாம்பி வருது. அட மொத்தமா துரத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க. ஐயோ சூப்பர், 5 பேர் 6 பேர் துரத்திட்டு வராங்க. நம்ம ஜோலி முடி போகுது. அவ்வளவுதான், இப்ப போட்டு தள்ளிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம திரும்பி போறக்குள்ள. இங்க பாருங்க, ஏன் மரத்து மேல ஏறா ஏறா போட்டானுங்கடா. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி பாத்தீங்கன்னா நல்ல வேர்ல்டு கிடைச்சிருச்சு. கிரீன் கலர்ல பார்க்கவே சூப்பரா இருக்கு. இறங்குன இடமே பாத்தீங்கன்னா காஞ்சி போன செடியா தான் இருக்கு. கொஞ்சம் நேரா போய் பார்க்கலாம். ஏன்னா வில்லேஜ் கண்டுபிடிக்கலாம். வில்லேஜ் கிடைச்சாதான் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். என்ன இந்த இடத்துல எல்லாம் இப்படி இருக்கு? ஒரு வில்லேஜ் கிடைச்சுன்னா நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்க கண்டிப்பா வில்லேஜ் இருக்கும் தான் நினைக்கிறேன். இல்லாமலாம் இருக்காது. கண்டிப்பா வில்லேஜ் இருக்கும். நம்ம அப்படியே ஒரு சுத்தி சுத்திட்டு வந்துட்டோம்னா கிடைச்சிரும். ஏன்னா ஸ்டார்டிங்ல வில்லேஜ் இருக்கும். இருக்கு. குதிரையெல்லாம் வேண்டாம். தெரிஞ்சு இந்த பக்கம் போகலாம்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு வில்லேஜ் கண்டுபிடிச்சா ஏதோ ஒரு வில்லேஜுங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பயணத்தை. இப்போ நம்ம எங்க போறோம்? வில்லேஜ் கண்டுபிடிக்க போறோம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, ஏதோ நத்தம் நடந்து போயிட்டு இருக்குது. நம்ம கசாப்பு ஏதோ போடலான்ட்டு இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி பாத்தீங்கன்னா வில்லேஜ் கண்டுபிடிச்சிட்டோம். ஃபைனலி பாத்தீங்கன்னா வில்லேஜ் கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு மேலதான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் மைன்கிராஃப்ட. வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி அப்பாடி சூப்பரா இருக்குங்க வில்லேஜ். இங்க பாருங்க, எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த இடத்த செட் பண்ணிடலாம்.
என்ன கிரீன் கலர்ல இருக்கணும்னு பார்த்தேன், காஞ்சு போன செடியா இருக்கு. சரி ஓகே, எதா இருந்தாலும் நம்மளுக்கு ஓகே தான். இந்த வில்லேஜ் செட் பண்ணிடலாமா? நல்லா இருக்கு ஓரளவுக்கு. ஃபைனலி கிடைச்சிருச்சு. ஓகே தான், நல்லா தான் இருக்கு. நல்லா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. மைன்கிராஃப்ட் எல்லாமே நல்லா தான் இருக்கும். மைன்கிராஃப்ட் வில்லேஜ் இருக்குல்ல, அது இருக்கு சந்தோஷம். அவ்வளோதான், போய் மரத்தை வெட்டிட்டு வந்துடுறேன். அயன் கோலம்லாம் இருக்கிறான், பரவாயில்லையே. அந்த பச்சை கலர்ல வேணும்னு நினைச்சோம், பச்சை கலர்ல இங்க இருக்கு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உங்களுக்கு தேவையான வில்லேஜ். பெரிய வில்லேஜாவே கிடைச்சிருச்சே. ஓ பரவாயில்லையே. இந்த இடத்த அப்படியே சமப்படுத்திட்டு நம்ம அப்படியே இங்க வீடை கட்டி ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? அதான் டே 1 மைன்கிராஃப்ட். இதுக்கு முன்னாடி நிறைய ப்ளூ பஸ்ட் நடந்துச்சு. அதெல்லாம் உங்களுக்கு தனியா இன்னொரு வீடியோ போடுறாங்க. ஏன்னா ஒரு வில்லேஜ் தரக்கு எத்தனை சீடு மாற்ற வேண்டியதா போச்சு. எனக்கு அப்புறம் பிடிக்கல சிலதெல்லாம். இதுதான் இந்த வில்லேஜ் எனக்கு செட் ஆயிடுச்சு. நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு. இது பச்சையாவும் இருக்கு, காஞ்ச செடியாவும் இருக்கு. ஓகே தான். என்ன பண்ணலாம்னா இங்க இருந்து வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த இடம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க, எப்படி இருக்குன்னு. அதான் போய் வீடு கட்ட போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே இங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கரெக்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டர் பேஸ், அதுக்கு தேவையானது ஒரு மரம். மரம் இங்க இருக்கு. அதுக்கு தேவையானதெல்லாம் ஒரே இடத்துல கிடைக்குதுன்னா பாத்துக்கோங்களேன். சூப்பர். இந்த மரம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கு? சாப்ளிங் வேணும், சாப்ளிங் வேணும், குடு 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 குடு, சாப்ளிங் வேணும். எங்களுக்கு தேவை ஒரு 2 சாப்ளிங் மரம். அவ்வளவுதான், அவ்வளவுதான். உடச்சு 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 உடச்சிரு. சாப்ளிங் வந்துருச்சுடா. சும்மா நான் பாத்துக்கிறேன். ஒரு சாப்ளிங் கிடைச்சுன்னா போதும்.
நம்மளுக்கு சாப்ளிங் கிடைச்சா இன்னும் நிறைய மரம் நம்மளால நட்டு வைக்க முடியும்.
கிடைச்சா இன்னொரு சாப்ளிங் விழுவுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன மரம் தான், நான் 2 விழுவும். இங்க ஒரு சாப்ளிங் கூட விழுக மாட்டேங்குது.
அட்லீஸ்ட் ஒன்னாவது விழுந்தா பரவாயில்ல.
ஒண்ணே ஒண்ணுதான் இருக்குது சாப்ளிங். இன்னொன்னு ஒண்ணு வேணும் சாப்ளிங்.
ஒண்ணு கிடைச்சிரு எப்படியாச்சு.
ஸ்டிக்கு
என்னடா இது, ச்சே.
ஃபர்ஸ்ட் கிராஃப்டிங் டேபிள்லாம் ரெடி பண்ணோம். ஃபர்ஸ்ட் வீடு கட்டிடலாம். நைட் ஆகிறதுக்குள்ள ஜாம்பி வந்துடும்.
நைட் அவருக்குள்ள ஒரு வீடு கட்டிட்டோம்னா நம்ம தப்பிச்சிடலாம்.
வா, சாப்ளிங்லாம் கிடைச்சிருச்சு.
எப்படியோ நம்மளுக்கு பாத்தீங்கன்னா எல்லா சப்ளிங் கிடைச்சிருச்சு. லாஸ்டா கீழே ஒரு மரம் இருந்துச்சு, அதையும் உடைச்சாச்சு.
வச்சிடலாம். எனக்கு தேவையே இல்லை அது. போனா ஜங்கிள்லாம் இருக்குது, எடுத்துப்போம்.
ஆனா ஜங்கிள் போகல.
வச்சிடலாம். போதும். விட்டு இருக்கு. கிராஃப்டிங் டேபிள் ரெடி. நிறைய வேலைகள் இருக்கிறது.
கிராஃப்டிங் டேபிள் தான் ஃபர்ஸ்ட்.
இங்கே நான் போய் வீடு கட்டுறது எல்லாம் சமமா இருக்குது ஒரே மாதிரி. இந்த இடத்த கிளீன் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஹைட் பண்ணிடலாமா வில்லேஜை? இந்த பக்கம் இறங்கி போனா வில்லேஜ் ஓகேவா? இந்த அளவுக்கு இருக்கட்டும். இறங்கி போனா கிளீன் பண்ணா எப்படி கிளீன் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
இந்த அளவு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்கும். இந்த அளவு வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இந்த அளவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, சரி, அளவு வைக்கிறதுக்கு நான் டேட் எடுத்துட்டு போயிட்டு அந்த பக்கம் ஒன்று பண்ணிக்கலாம். சவல்லாம் ரெடி பண்ணி இன்னைக்கு பாரு, இன்னைக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஓகே, என்னடா இது? இந்த அளவு எனக்கு கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சு. ஏய் வந்துச்சா? இந்த டேட்லாம் தேவையில்லை, இதெல்லாம் எடுத்து இதில் கீழே போட்டுடலாம். ஓகேவா? ஒரு ஒரு டேட்டா போடுறதுக்கு நமக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? 1 2 அவ்வளோதான். இதுதான் நம்மளோட வழி, நடந்து போடுறது பாதை. பாதை பாதை, நடந்து போகிற பாதை. இங்கே போனோம்னா சரியா, இங்கே போனோம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லேஜ் இதை நம்ம க்ளீன் பண்ணிடணும். சரியா? இன்னும் இந்த அளவு ஹைட் பண்ணணும். இரு, எல்லாம் ஒரே அளவான்னு பார்த்துட்டு வரலாம் ஃபர்ஸ்ட். நம்ம எல்லாத்தையும் பார்த்து மண்டையில இருக்க கொண்டையை மறந்துட போறோம். இது இன்னும் ஹைட்டா இருக்குது. நம்மளுக்கு அதே போதும். இந்த ஹைட் இருந்தா நல்லா இருக்கும். ஆனா வில்லேஜ் கீழே போயிடுச்சு. ஓகே, நமக்கு வேணும்னா இங்க ஒரு வீட்டை கட்டிக்கலாம். அவ்வளவுதான். நம்மளுக்கு அங்கதான் வீடு வேணும். சரியா? பச்சை கலர் தான் சிங்கிச்சா நல்லா இருக்கும். மஞ்சள் கலர் வேண்டாம், பச்சை கலர் தான் வேணும். ஓகேவா? அதனால நம்ம இந்த இடத்துல கரெக்டா நம்ம ரெடி பண்ணி இந்த இடத்துல வீட்டை கட்டினோம்னா செம்மையா இருக்குங்க. First crafting table, crafting table ஐயோ எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு மறந்துச்சு. கிராஃப்டிங் டேபிள் எங்கடா? பிளான்சஸ் தான் முட்டை வச்சு என்ன வச்சு இது ஓட்டமே கிராஃப்டிங் டேபிள். தலை வந்துட்டான்டா, தலை வந்துட்டான்டா, தலை வந்துட்டான்டா, கிராஃப்டிங் டேபிள் வந்துட்டான்டா. ஓ, நைட் ஆயிடுச்சு. டி, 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 டி. டக்குனு எடு. ஏய், நைட் ஆயிடுச்சு. ஐயோ, ஏய், எந்த அளவுடா எனக்கு வேணும்? இந்த அளவு தானே. ஏன்னா இன்னொரு ஹைட்டு கூட ஏத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இங்கிருந்து படி இறங்கி போற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? என்கிட்ட அதுதான் பிளான் இருக்கு இப்போதைக்கு. இந்த ஹைட்டு கரெக்டா இருக்கும். ஓகேவா? இங்கேதான் என் வீடு இருக்க போகுது. என் வீடு தனியா இருக்கும். தனிగా ராஜாடா. இந்த ஹைட் எனக்கு கரெக்டா இருக்கும்னு தோணுது. படி இறங்குற மாதிரி ஒண்ணு வச்சுக்கலாம். நிறைய பிளான் இருக்கு, அப்புறமா சொல்றேன் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இடத்த தேர்ந்தெடுத்தாச்சு. இங்கிருந்து தான் நம்ம வீடு கட்ட போறோம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணு ஒண்ணா வைக்க ஆரம்பிச்சாச்சு.
5 4 அடே போச்சுடா. 5. ஏய், இருட்டுக்குள்ள ஒரு வீட்டை கட்டுறக்குள்ள எனக்கு கதி கலங்குதேடா. ஐயோ, ஓகே, இப்போதைக்கு காம்பவுண்ட் சுவர் பாதி கட்டிட்டோம். எவனோ ஒரு வில்லேஜர் வழி தாத்தி விடு. சீக்கிரம் வாடா, வெடிஞ்சிடணும்டா, சீக்கிரம் வாடா. எந்த வில்லேஜர் வெளியே தட்டி விடலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏய், இங்க ஒரு பெட்டு சும்மாவே இருக்கு. அவ்வளோதான், படுத்துடுறா கைப்புள்ள. முடிஞ்சுச்சு. காலையில விடிஞ்சிருச்சுன்னா நம்ம அடுத்த நாள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்பாடி முடிஞ்சிருச்சுடா, ஜாம்பி இல்லையில. அப்பா ஜாம்பி இல்லை, அவ்வளவுதான். நம்ம இந்த மரம் தான் நம்மளுக்கு தேவை. நம்ம எங்கேயோ மரம் வச்சோம்ல, அதை போய் பாட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எங்க மரம் வச்சோம்னு எனக்கே மறந்து போச்சு. எனக்கு இங்க வச்சிருப்போம்னு நினைக்கிறேன். சவல் ரெடி பண்ணோம் ஃபர்ஸ்ட். ஏன்னா நம்ம வில்லேஜ் இங்க வீடு இங்க கட்டிடலாமா? அவங்க கட்டலாம். இருக்கட்டும், ஒரு வீடு இருக்கும். வீடு இங்க வீடு கட்டினா செமையா இருக்கும். வியூ செமையா இருக்கும். வியூ சூப்பர். இந்த மரத்தை போய் உடைச்சிட்டு வரப்போறோம். இந்த மரத்தை உடைச்சிட்டு நம்ம சாப்ளிங் எடுக்கலாம். ஏன்னா சாப்ளிங் அங்க போயிடுச்சு. இப்போது மரம் கிடைக்காதா? இத்தனை மரம் இருக்குன்னு தெரியுமா எங்க ஊருக்கு? இவ்வளவுதான், இந்த ஒரு மரம் தான். நீ உடைச்சிடலாம். ஏன்னா சாப்ளிங் வருது. குச்சி வச்சு உடைக்கிறது. சாப்ளிங் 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 கொடு. Where is the sapling? Sapling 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 sapling. Apple கொடுக்குறியா நீ? பரவாயில்ல பரவாயில்ல, ஆப்பிள் கொடு, ஆப்பிள் கொடு. சாப்ளிங் சொன்னா ஆப்பிள கொடுக்குற நீ. ஏய், எத்தனை மரம்டா எத்தனை இருக்குது? சரி ஓகே, அப்படியே புடுங்கிட்டான்டா சாப்ளிங். ஆப்பிள் இங்கேருந்து உருவாதோ சாப்ளிங். சாப்ளிங் 3 இருக்கு, 4 இருக்கு. ஃபர்ஸ்ட் என் வீடு எங்கடா? டேய், நான் இங்க தான்டா வச்சிருக்கிறேன்டா. ஆல்ரெடி வச்சிருக்கனே. உன்னை இங்க தனியே வச்சேன், சரிப்படாது. உன்னை இங்கே வைக்கிறேன். நீ இங்கே வளரு, நீ இங்கே வா, நீ இங்கே வளரு. இங்கே இருக்கு அந்த இடமா? நீ இங்கே வளரு. ஓ பரவாயில்லையே, இந்த வில்லேஜ் சூப்பரா இருக்கு, நமக்கு செட் ஆயிடுச்சு. இன்னே நாள் விட்டுது. சரி, இருக்கிறத வச்சு இப்போதைக்கு வீட்டை கட்டலாம், பார்க்கலாம். ஏன்னா வீடு இங்கே இருக்கு. ஆடு அப்புறமா கசாப்பு கடைக்கு போறதுக்கு ரெடியா இருங்க, சரியா? இப்ப இல்லை, இப்ப பொழைச்சு போ. இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அதான் இப்ப உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டேன். இதை எடுத்தாச்சு. ஓகே, இதுவும் பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. இப்போ என்ன பண்ண, எல்லாத்தையும் எடுத்து இங்க வச்சுட்டு. ஓகே, என்ன பண்றோம்னா இந்த ஹைட்டுக்கு வந்துச்சா? ஓகே, ஹலோ, 5 ஸ்பேஸ் நம்மளுக்கு வேணும். ஓகேவா? அப்பதான் வீடு கொஞ்சம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இங்க இருந்து 1 2 அடுத்து வச்சுட்டு கரெக்டா இருக்கும். இல்லை, இங்க டேட்டு தான் போட போகுது. சரி இருக்கட்டும், ஏதோ இருக்கட்டும், இப்போதைக்கு கட்டுவோம்.
மரம் வேணுங்களா? மரம் வேணுங்களா? ஆ இல்லையே, டேட் வச்சு ஃபர்ஸ்ட் கவர் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்கு. இப்போதைக்கு இங்க எல்லாம் டேட் இருக்கு, அப்புறமா நான் மாற்றிக்கிறேன். அதான் படிக்கட்டு. இப்படி இறங்கி இந்த வில்லேஜுக்கு போகிறோம். ஓகே, இப்படி ஏறுனா நம்ம வீடு இருக்கு. ஓகே, சூப்பராக ஸ்டேர் கேஸ் வச்சுக்கலாம் இங்கே, அப்பதான் நல்லா இருக்கும். இது மரம் வளர்ந்துருச்சான்னு பார்த்து வரேன். இப்போதைக்கு இந்த மரம் கிடைக்காத கூடயே வேற மரத்துல பண்ணிருக்கலாம். இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. சரி, இதையே வச்சுக்கோ. நேராக போனால் கிடைக்கும். தூரம் போகணுமா? இங்கேயே பக்கத்துலேயே இருக்கு. ஓகே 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 ஓகே, வருகிறேன். எனக்கு இன்னும் ஒரு 10 மரம் தான். அதுக்கப்புறம் அந்த மரத்தை வச்சு ஒன்று அதெல்லாம் ரெடி பண்ணிக்குவேன். மற்றதை இத்தனை மரத்தை வச்சுக்கிட்டு உடைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்களேன். ஒரு மரத்தை உடைக்கிறதுக்கே இவ்வளோ நேரம். 4 மரம் உடைக்கணும்னா 4 மணி நேரமா? ஐயோ, அவ்வளோதான். இதை உடைச்சிடலாம். ஒண்ணு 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 ஒண்ணே ஒண்ணு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. வாடா வாடா வாடா, சாப்ளிங் வாங்கடா வாங்கடா வாங்கடா, சாப்ளிங் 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 வாங்க. உங்களை எங்கேயும் சாப்ளிங் வச்சு விட்டு போயிடும். சாப்ளிங்கு போன் மேல் இருந்தா நல்லா இருக்கும். இது மல்டி பிளேயர்ல விளையாட நல்லா இருக்கும் மைன்கிராஃப்ட். சோலோல பரவாயில்ல, ஒரு சீரீஸ் பண்ணலாம். நான் யாரை கூப்பிட்டு விளையாடுறது மைன்கிராஃப்ட் மல்டி பிளேயர்? அதான் சோலோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னன்னு ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நம்மளும் ஸ்டார்ட் பண்ண முடியாது கடைசியில். அதுதான் பிரச்சனை. அட்லீஸ்ட் நம்மளா ஏதாவது பண்ணலாம். யாருனாலையும் வர முடியல, நம்மளுக்கும் இதாக இருக்கும், எனக்கு மற்ற ஒர்க்கெலாம் இருக்கு. நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் தனியாக. சாப்ளிங்கெல்லாம் என் வீடு அங்கே இருக்கு. சீக்கிரம் அழுத்தி புடி, அழுத்தி புடி, அழுத்தி புடி. அடே சாப்பாடு இல்லை தானே பார்த்தேன். பிரெட்டு வேற ரெடி பண்ணணுமா? சரி, நான் ஃபர்ஸ்ட் வீட்டை ரெடி பண்றேன். என் வீடு என்ன இப்படி இருக்கு? இன்னும் கட்டி முடிக்கல. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க. ஓகே, வீடை ரேட் பண்ணுங்க கட்டி முடிச்சதுக்கு அப்புறம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீட்டை மட்டும் ரேட் பண்ணி காட்டுங்க எப்படி இருக்குன்னு. நான் அப்பதான் அடுத்தடுத்த வீடு கட்ட முடியும். என் கியூ கிட்ட வெளியே போயிடுச்சு. ஐயோ வச்சிடலாம். ஓகேவா? இது 5 8. ஓகேவா? இது 3வது. இருங்க, இருங்க. ஓகே, இது 3வது ஹைட்டு. ஓகேவா? 4 போதும் ஹைட்டுக்கு. 4லாம் அதிகம்.
என்னடா இது கதவு இப்படி இருக்கு. அட இன்னொன்னு சேர்த்தி வந்திருக்கணும். அதான் ஏதோ குறை இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ மறுபடியும் உடைக்கணுமா வீட்டை? அதான் என் நேரம். இந்த பக்கம் 3 இருக்கு, இந்த பக்கம் 2 இருக்கு. அப்ப என்ன பண்ணுவோம்னா, இந்த பக்கம் வீட்டை இந்த பக்கம் இழுத்து விட்டு சண்டில் இருக்கிறத உடைச்சாலும் இதுக்கு வேண்டாம். வைக்கிறது இதுக்கு தான் வேணும். சரி பரவாயில்ல. ஏது இது வைக்கவே முடியல, இவ்வளோ நேரம் ஆகுது. சீக்கிரமா உடைச்சு விட்டா அடுத்த வேலைக்கு போகலாம். டோர் ரெடி பண்றதுக்கு மட்டும் வேற ஏதாவது ஒன்று பார்த்துட்டு இப்போதைக்கு ஸ்டார்டர் பேஸ் இதுதான் பார்த்துக்கோ. இதையும் உடைச்சிடலாம். ஆமா, ஆஹா, உடைக்கிறதுக்குள்ள டைம் ஆகுதே. முடிஞ்சிச்சே முடிஞ்சிச்சே. கடைசி ஒண்ணு, கடைசி ஒண்ணு, ஒண்ணே ஒண்ணு. கண்ணே கண்ணு அடிச்சு முடிங்கடா, அவ்வளவுதான் போ. அது என்னமோ இருந்துட்டு இருக்கு. நான் நைட் பண்ணிக்கிறேன், ஏதாவது ஐடியா பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான். டோர் போடுற அளவுக்கு வந்துட்டு இல்லை. வீடு எப்படி பார்த்து அதான் டோர் போடுற அளவுக்கு வீடு ரெடி பண்ணிட்டோம். அதான் யாரு இதெல்லாம் யாரு? அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அவ்வளவுதான் இப்போதைக்கு ஓகே, நல்லா இருக்கு. 6 தான் இருக்கு. அதனால இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது. ஸோ டோருக்கு மட்டும் ஒரு 2 மரத்தை வெட்டிட்டு வரணும். இருக்கு. எந்த மரம் எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். இந்த மரம் நிறைய இருக்கு, இந்த எடுத்துடலாமா? வில்லேஜில் உடைக்க வேண்டாம், வில்லேஜ் நான் அப்புறமா அழகுபடுத்திக்கலாம். ஓகேவா? டோர் போட்டு ஃபோர்ட்டு இது பண்ணிட்டு ஸ்லாபு ரெடி பண்ணி. இது என்னமோ கட்டி வச்சுக்கிறானுங்களா? என்னடா என்ன கட்டி வச்சுக்கிறீங்க? வில்லேஜர் ஏதோ கட்டி வச்சு சாப்பிட்டு இருக்கானுங்க. நம்ம ஆட்டை போட்டுற வேண்டியதுதான். ஓகே ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பெட்டு மட்டும் ரெடி பண்ணணும். அதுக்கு அடுத்தது நாம பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வீடு தான் கட்ட போறோம். பெட்லாம் அப்புறமா ரெடி பண்ணலாம். எனக்கு பிளான் இருக்கு, நான் அடுத்த பார்ட்டில் ரெடி பண்ணலாம். ஓகேவா? ஆடு போய் பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் பிரச்சனை. ஆடு கிடைக்குமா தெரியலையே. பனி தான் இருக்குது, பன்னி தான் இருக்குது. நான் எங்கேருந்து போய் ஆடு பிடிக்கிறது? அதுக்கு தான் இப்போதைக்கு வில்லேஜர் பற்றி யூஸ் பண்ணிக்கலாம். அவனுங்க நம்மளுக்கு தானே வச்சுக்கிறானுங்க, அவங்களா கொடுக்குறானுங்க. எல்லாம் master plan plans, master plan. சாப்பிட்றது தான் எதுவுமே இல்லை. டே 2 ஆயிடுச்சு. டே 1 முடிஞ்சது, டே 2 ஆயிடுச்சு. அட பூனை மாதிரி இருக்குதா ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கலாம். சரி பரவாயில்ல பரவாயில்ல.
டோர் ரெடி பண்ணணும், இன்னும் டோர் ரெடி பண்ணணும். டோர்னு ஓட்டா வரும். Door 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 door. டோருங்கடா. Door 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 door. அட டோருக்கே இது வேணும்டா டேய். ஆப்பிள் போர்டு நான் அப்பாடி வந்துச்சுடா டேய். டோர் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரமாடா. ஆ ஏய் ஏறாட்டா மேல வரட்டா. ஐயோ ஓ my God, முடிச்சிட்டான். டேய் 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 ஐயோ டேய் டேய் எனக்கு பார்த்தமா இருக்குதுடா. டேய் ஓ my God, டேய் எப்படிடா உள்ள வந்த? ஏய் என்னோட பொருள்லாம் போயிருண்டா, என்னோட பொருள்லாம் போயிருண்டா, போயிருண்டா. வாடா வாடா வாடா, உன்னை இன்னைக்கு அடிக்கவே விடக்கூடாதுடா. இன்னைக்கு நான் தான்டா அடிப்பேன் உன்னை. வாடா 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 வாடா. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. அவ்வளோதான்டா. ஐயோ ஐயோ எப்பா டேய் ஒரு செகண்ட் எனக்கு அள்ளி விட்டுருச்சு டோரு. ஏ ஆளை விட்றான். சரி இந்த மரத்துல வச்சிருக்கலாம். சரி இருக்கட்டும். ஐயோ நைட் இதுக்கு தான்டா. கிராஃப்டிங் டேபிள் வீட்டுக்குள்ள வச்சிடலாம். ஏறி வந்துடுறான் ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஏய் ஆளை விடுங்கடா. ஓ க்ளோஸ், டோர் க்ளோஸ் ஆயிரு. எப்பா கிராஃப்டிங் டேபிள் எங்க வைக்கலாம்னா எங்க இங்க வச்சுக்கலாம். ஆளை விட்றா டேய். கைப்புள்ள வீடு கட்டுறக்குள்ள வந்துடுறான்டா. இந்த வீடு கட்டி முடிச்சு தான்டா நான் இதை முடிப்பேன், வீடியோ முடிப்பேன். இது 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 செஸ்ட்டு எத்த தாண்டா ஏதோ மறந்த மாதிரியே இருக்குது. செஸ்ட் ரெடி பண்ணலைங்க. நான் ஏதோ மறந்த மாதிரியே இருக்குதுன்னு பாத்துக்கிறேன். முக்கியமான மாஸ்டர் பிளானே மறந்துட்டேன். செஸ்ட் இந்த நேரம் ஓகே. செஸ்ட் இருந்தாதான் எல்லாத்துக்கும் உள்ள வந்துருக்கு. செஸ்டே ரெடி பண்ண மறந்துட்டேன். இப்ப நான் யாரு கூட வேணா சண்டைக்கு வாங்கடா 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 சண்டைக்கு போலாம். ஆப்பிள் வீடு சண்டைக்கு போலாம். வாடா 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 சண்டைக்கு வந்தா யாரு கூட வேணா சண்டைக்கு வந்தா வாடா வாடா. நான் விட்டு எடுக்க போறேன். அவன் வந்தாலும் பாத்துக்கலாம்டா. ஏன்னா என்கிட்ட ஒரு ஹெச்பி தானே இருக்கு. ஐயோ ஒரே ஒரு ஹெச்பி இல்ல. ஆடு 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 பெட்டு வேணும். ஆடு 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 ஆடு. எனக்கு தெரிஞ்சு வீட்டு எடுத்துட்டு போய் ஆடாடா முன்னாடியே யோசிச்சிருப்போம். ஏ யோசிச்சிட்டான். எப்படா நான் தூங்கிடுறேன்டா நைட்டு. நாடு அப்புறமா கூட எடுத்துக்கிறேன். ஐயோ ஃபைனலி வெடிஞ்சிருச்சு. இப்ப நம்ம வீட்டை ஃபுல்லா கட்டிடலான்ட்டு இருக்கிறோம். ஐயோ அடிக்கணும் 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 அடி. ஏய், ஏன்டா என்ன மட்டும் அடிக்கிறீங்க? போடா. ஏ வராதீங்கடா, நான் ஆடு பிடிக்க போறேன்டா. வீட்டு ஒண்ணு எடுத்துட்டு போறேன். இருக்கு வீட்டு முன்னாடியே இருக்கு. நம்ம வீடு தானே அது. வில்லேஜர் வீடுனா நம்ம வீடு. இங்க ஒண்ணு வைக்கணுமா? சரி, இதுதான் வில்லேஜர் வீடு. அதனால இது நம்மளுக்கு சொந்தம். வீட் சீடா எனக்கு வீடு தான்டா வேணும். வீட்டு விட்றானா சீடை கொடுக்குறது ஏ வீட்டு கொடு, வீட்டு கொடு. நம்ம இப்ப ஆடு பிடிக்க போறோம். ஆடு பிடிக்கிறதுக்கு பக்கத்துல வேற எங்கேயாவது இடம் வச்சுக்கலாம். இப்போதைக்கு வீட்டு ஃபர்ஸ்ட் கட்டி முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போயிடலாம். வாங்கடா வாங்கடா வாங்கடா, வீட்டுக்குள்ள போலாம். வா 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 வா, நாங்க வீட்டுக்குள்ள போக போறோம். வா வா, என் பின்னாடியே வரணும் சரியா? எல்லாரும் இங்கேயே இருக்கலாம். ஓகே, நம்ம வீட்டுக்கு போலாம், நம்ம வீட்டுக்கு போலாம். ஓகே, சாப்ளிங் எல்லாமே எடுத்துட்டு வரேன், போயிடலாம். வீடு கட்டி முடிச்சாச்சு. கொஞ்சம் தான் கட்டணும். அதனால இந்த ரெண்டு மரத்தை மட்டும். ரீப்பர் நாய், ரீப்பர் நாய், ஆடு கோழி என்ன போச்சுடா. ரீப்பர் நாய், ரீப்பர். வாடா வீட்டுக்கு போலாம் வாடா. ஒரு ஆடு மிச்சம் இருக்கிறான்ல போ. வா வா, அப்புறம் ஸ்பான் ஆகிடுவான். வாடா வா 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 வா. உனக்கு அப்புறமா ஃபென்ஸ் கட்டி வைக்கிறேன். இப்போதைக்கு நம்ம வீட்டுக்குள்ள வந்துக்கோ. வா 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 வா. டேய் போறான்டா. வாடா நம்ம வீட்டுக்குள்ள போலாம்டா. வாடா வாடா வாடா, நம்ம வீட்டுக்குள்ள போலாம். வா. ஃபென்ஸ் எல்லாம் அப்புறமா தான் கட்டுவேன். வா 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 வா, ஓடி வாடா சல்ல குட்டியிலா. டேய் எங்கடா போறா? டேய் வாடா, காமிக்கிறேன்ல, வாடா வாடா. டேய் வாடா வாடா, ஆளப்பாரா. வா பின்னாடி வா, பின்னாடி வா. வா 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 வா, அவ்வளவுதான். வா, உனக்கு தான் இந்த வீடு. வா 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 வா, கசாப்பு கடையில் ஓடுற வா. வர முடியல உன்னால. வா. ஏன் வர முடியல? ஏன் வர முடியல? வா வா. கதவே உடைச்சிருக்கேன் உனக்காக நான். அமைதியா இருந்துக்கணும். ஏய் சரி, நான் அப்புறமா எடுத்துக்கிறேன் போ. என்னோட வீடு இதாகுது, பாத்துக்கிறது. வீடு கட்டி முடிச்சிடணும். ஓகே தான், ஓரளவுக்கு டீசெண்டா இருக்கு. இதை க்ளோஸ் பண்ணிட்டா போதும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். சரியா? அடுத்த பார்ட்ல கண்டிப்பா க்ளோஸ் பண்ணிடலாம். இது நிறைய வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட வேலை இருக்குது, 12 தான் இருக்குது. அதனால நம்ம அடுத்த பார்ட்ல ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் மரத்தெல்லாம் மைன் பண்ணி வச்சிடறேன். மைனுங்கிற பாருங்களேன், மைனிங் ஞாபகத்தில் இருக்கேன். மரத்தெல்லாம் இது பண்ணி வச்சிடுறேன். ஸோ இந்த அளவோட நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். ஓகேவா? பார்த்துக்கோங்க. இந்த அளவோட நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். அதான் இதுக்கு மேலே நம்ம மாடி போடுறதான் போட்டுக்கலாம். இப்படி போய் ஏறி இப்படி வந்துக்கலாம். வேணா இப்படியே ஒரு நாள் விட்டுக்கலாம். ஓகேவா? Okay friends, bye. Video பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்ட் 2ல சந்திக்கலாம். ஓகேவா? பாய்.